என் செல்ல குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருந்தால் நிச்சயமாக இன்று இரவு என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். இந்த தாயானவளும் உன் கண்ணில் பட்டு விடுவேன். ஏனென்றால் என் பிள்ளையே, இன்று உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து உனக்கான செய்தி ஒன்றினை உன் தாயானவள் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு இருக்கின்றது. என் தங்கமே, இதை இன்றும் நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் துரோகத்தை நினைத்து மனம் வருந்தி கொண்டுதான் இருப்பாய். உனக்கு துரோகத்தை செய்த துரோகிகளின் இல்லத்திற்கு இந்த வராகி சென்றிருந்தேன். என் பிள்ளையே, நாளைய பௌர்ணமியின் விடியலில் என் பிள்ளைக்கு வெற்றி செய்தியை கொடுத்து விட வேண்டும் என்றுதான் அம்மா இந்த முயற்சியில் ஈடுபட்டேன். நான் ஈடுபட்ட இந்த முயற்சி நாளை உனக்கு சித்ரா பௌர்ணமியினுடைய விடியலில் வெற்றி விடியலாக கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் அப்படி என்ன நடந்து கொண்டிருந்தது, அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதனை அம்மா உனக்கு விளக்கமாக சொல்லி விடுகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும் பொழுது உனக்கே மனதிற்குள் அவ்வப்பொழுது மிகப்பெரிய பதற்றம் ஒன்று தொட்டி கொள்கின்றது. நாம் இப்படியே தான் இருந்து விடுவோமா? இந்த வாழ்க்கையில் நமக்கு இனி எந்த முன்னேற்றமும் கிடைக்காதா? நாம் நம் வாழ்க்கையை எப்படித்தான் எதிர்கொள்ளப் போகின்றோம்? நமக்கு இங்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றதே, இந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படித்தான் சமாளிக்கப் போகிறோமே என்று தெரியவில்லையே என்று என்னுடைய குழந்தை மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இப்படி உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ என்னிடத்தில் சொல்லும் பொழுது இந்த தாயானவள் உடனே உனக்கு அதற்கான தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றுதானே நினைப்பேன். எத்தனையோ முறை என் பிள்ளை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய துடிக்கும் பொழுதெல்லாம் துரோகங்கள் என் பிள்ளையை அப்படியே வாழ்க்கையில் அழுத்திவிட்டது. என் குழந்தையும் மனதிற்குள் தேவையில்லாத விஷயங்களினால் வாழ்க்கையின் பாதியை தொலைத்து நின்று கொண்டாய். துரோகத்தை செய்தவர்கள் அங்கே நல்லபடியாக சந்தோஷமாக இருக்க, இங்கு என் பிள்ளையோ அவர்களை நம்பியதற்கு பலனாக வாழ்க்கையில் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதற்கு உனக்கு நல்ல தீர்வு கொடுக்க வேண்டும் என்றுதான் இன்று இந்த வராகியானவள் அவர்களின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். என் தங்கமே, அங்கு நான் கண்ட காட்சி உன்னிடத்தில் கட்டாயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டிய காட்சி. அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்றுதானே? என் பிள்ளையே, உண்மையில் நான் அங்கு கண்ட காட்சி அதுவல்ல. அவர்களின் குடும்பத்தில் ஒருவருக்கு மேல் ஒருவருக்கு பிரச்சனைகள் என்று பிரச்சனையில் இருந்து மீள முடியாமல் மிகவும் அதிகமான காயத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். வேதனைகளை வெளியில் சொல்ல முடியாதல்லவா? அதிலும் குறிப்பாக உனக்கு தெரிந்துவிடக் கூடாதல்லவா? உனக்கு அந்த விஷயம் தெரிந்துவிட்டது என்றால் உனக்கு செய்த பாவத்திற்குத்தான் அவர்கள் அனுபவிக்கின்றார்கள் என்று கை கொட்டி சிரித்து விடுவாயல்லவா? அதனால் உனக்கு தெரியாதபடி அவர்கள் அங்கே வாழ்க்கையில் மிகுந்த மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். யாரிடத்தில் பகிர்ந்து கொள்வது, எப்படி நம் இந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நாம் அவர்களுக்கு செய்த துரோகம் இன்று நம்மை ஆட்டி படைக்கின்றதே. என்னை மட்டும் ஆட்டி படைத்தால் பரவாயில்லையே, என் குடும்பத்தையும் சேர்த்தல்லவா ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இனி யாருக்கும் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தெரிந்தும் தெரியாமலும் எந்த விதமான துரோகங்களையும் செய்துவிடக்கூடாது. நான் இப்பொழுது செய்த துரோகத்தையே வாழ்க்கை முழுவதும் தண்டனையாக கிடைத்து விட்டதே. அவர்களிடத்தில் மன்னிப்பினை உடனடியாக கேட்க வேண்டும் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நமக்கு மன்னிப்பு கேட்கின்ற அருகதை கூட இல்லையே. நம்மை எந்த அளவிற்கு நம்பினார்கள். நாம் இப்படி ஒரு துரோகத்தை அவர்களுக்கு எளிதாக செய்து விட்டோமே. நம் மீது எத்தனை அன்பு கொண்டிருந்தார்கள். நாம் இத்தனை பெரிய துரோகத்தை ஒரு நொடி கூட சிந்திக்காமல் செய்து விட்டோமே என்று மனம் வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இப்பொழுது தெரிந்து கொண்டாயா உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று? அதிலும் என் பிள்ளையே, உனக்கு இந்த துரோகத்தை செய்ததில் அவருக்கு மற்றவர்களுக்கும் எந்த உடன்பாடும் கிடையாது. மற்றவர்கள் எல்லாம் அவர்களை திட்டித்தான் தீர்க்கின்றார்கள். நீ செய்த பாவம் இங்கு எல்லோரையும் அல்லவா வாட்டி வதைக்கின்றது என்று அவரை திட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளையே, அவர் ஒருவர் செய்த இந்த துரோகத்திற்காக அவர்கள் குடும்பத்தை வஞ்சிக்க வேண்டாம். அவர்களை நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். என் பிள்ளை, நீயும் மிகவும் சாதுவான பிள்ளைதானே. அடுத்தவர்களை வாயால் எந்த வார்த்தைகளும் சொல்லியது கிடையாது. கடினமான வார்த்தைகளை ஒரு நாளும் பேசியது கிடையாது. வாழ்க்கையில் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலையை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தாய். ஏமாற்றுகின்றார்களா? ஏமாற்றிவிட்டு போகட்டும். அதில் அவர்களுக்கு ஏதும் நன்மை கிடைத்தால் அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டும். நான் என்னுடைய திறமையை வைத்து வாழ்க்கையில் முன்னேறி கொள்வேன் என்றுதானே என் பிள்ளை நீ நினைத்தாய். அப்படியானால் இப்பொழுதும் நீ அந்த மனநிலையோடு தானே இருக்க வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வேறு எந்த விஷயங்களை பற்றிய கவலையும் இனி வேண்டாம். உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு அதற்குரிய தண்டனை கிடைத்து விட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் மிக பெரிய சோதனையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் பிள்ளையே, இனிமேல் எதை பற்றிய சிந்தனையோ கவலையோ யாரை பற்றிய வருத்தமோ உனக்கு தேவையில்லை. உனக்கு செய்ததற்கு அதைவிட அதிகமான பலன்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நீதான் எங்கே உன்னுடைய சோதனைகளை எல்லாம் மறந்துவிட்டு உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். இனி அவர்களை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கு எதுவும் இல்லை. உனக்கான சந்தோஷமான உலகம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. நீயோ ஒரு துரோகத்தை கண்டதற்கே இப்படி இருந்து விட்டாயே. இனிமேலும் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை துரோகங்களை சந்திக்க வேண்டி இருக்கின்றது. என் பிள்ளையே, ஒருவரோடு பழகுகின்றாய், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை எப்பொழுது தெரிந்து கொள்வாய் தெரியுமா? இது போன்ற துரோகங்களை அவர்கள் செய்யும் பொழுது மட்டும்தான். அதனால் உனக்கு துரோகத்தை செய்கின்றவர்கள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறார்கள் என்றால் அதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனதிற்குள் எந்த ஆச்சரியமும் பட தேவை கிடையாது. எல்லோருடைய இயல்பான குணமும் இதுதானே. அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்வதுதானே இவர்களினுடைய இயல்பான குணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் எதற்கும் இல்லை. என் தங்கமே, முதலில் எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். யார் உன்னிடத்தில் பழகினாலும் அவர்களிடத்தில் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து நீ சந்தோஷப்படு. அன்பினை யாரிடத்திலும் கேட்டு கெஞ்சி கொண்டு பெற நினைக்காதே. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அது உன்னுடைய சந்தோஷத்திற்காகத்தான் நடக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்தாலே போதும். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு கெடுதலை செய்ய நினைக்கிறார்கள் என்றால் அவர்களினுடைய எண்ணங்கள் அங்கே தெளிவாக இல்லை என்றால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். மற்றவர்களினுடைய வாய்களுக்கோ மற்றவர்களினுடைய கைகளுக்கோ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் வேலை இருக்கக்கூடாது. வாய்களுக்கு வேலை என்றால் உன்னை பற்றி புறம் பேசுவது, கைகளுக்கு வேலை என்றால் உன்னுடைய பொருட்களை எடுத்துச் செல்வது. ஏனென்றால் உன்னிடத்தில் அது இருக்கின்றது இது இருக்கிறது என்று எப்பொழுதும் பகட்டாக பேசாதே. என் பிள்ளையே, உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு பொருள் இன்னொருவருக்கு கிடைப்பதற்கு அரிதான ஒரு பொருளாக இருக்கலாம். அதனால் உன்னிடத்திலிருந்து ஒரு பொருளை அடுத்தவர்கள் எடுத்துச் செல்வதற்கு நீயே காரணமாக ஒரு பொழுதும் இருந்து விடாதே. உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் அதை வைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். என் பிள்ளையே, அதுபோல அடுத்தவர்கள் உன்னை பற்றி புறம் பேசுகின்ற அளவிற்கு யாரோடும் எந்த பழக்கத்தையும் நீ வைத்து கொள்ளாதே. இதிலெல்லாம் என் பிள்ளை கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய துரோகியின் நிலைமை இப்பொழுது படுமோசமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அவர்கள் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர தெய்வத்தை எப்பொழுதும் நாடிக்கொண்டிருக்கின்றார்கள். தெய்வத்தின் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய நிலைமை இங்கே சரியாகிவிட்டது என்றால் அவர்களுக்கான மன்னிப்பு தெய்வத்திடமிருந்து கிடைத்துவிடும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் உன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்க அதன் பிறகு உன்னை தேடி ஓடோடி வருவார்கள். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகின்றது. ஒருவருக்கு துரோகத்தை செய்துவிட்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் அது நடக்கின்ற காரியமா? நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கண்கூடாக காணத்தானே போகின்றாய். இனி எல்லாமே உனக்கு சந்தோஷமாக மாறப்போகின்றது. துரோகிகள் காலடியில் மண்டியிடப் போகின்றார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.